மானம் ரோஷம் இருந்தா நீ இப்படி திமுகவுல போய் பரம்பரை கொத்தடிமையா சேர்ந்திருக்க மாட்ட என நேரடியாக திமுக மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தியை பார்த்து அதிமுக செய்தி தொடர்பாளர் சத்யன் கேட்டது விவாதத்தை பரபரப்பாக்கியது.
அப்ப நான் அமித்ஷாவோட சொன்னேன்னு சொல்லிச்சு, அப்ப வந்திருக்கணும், அப்ப வந்து கேட்டிருக்கணும்.
மான ரோசம் பிரதர், மான ரோசம் இருந்தா நீங்க திமுக போய் சேர்ந்திருக்கவே மாட்டீங்க பிரதர்.
இல்லைங்க, நீ அப்ப வந்திருக்கணும்.
பரம்பரை கொத்தடிமையில போய் நீங்க சேர்ந்திருக்க
பரவாயில்லைங்க மிஸ்டர் சத்யன்,
சத்யன் சத்யன் சத்யன்
மாட்டீங்க பிரதர். மான ரோசம் இருந்தா
சுயமரியாதை ஒப்பந்தம் எடுக்காதீங்க.
ராஜீவ் காந்தி ரெண்டு பேருமே தயவுசெய்து
திமுக போய் ஒரு பரம்பரை கொத்தடிமையா சேர்ந்திருக்க
இல்ல இல்ல இல்ல
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
மாட்டீங்க rajiv ganthi, தெரிஞ்சுக்கங்க
அரசியல் என்ன
சுயமரியாதை ஒப்பந்தம் எடுக்காதீங்க மிஸ்டர்
ஃபர்ஸ்ட்.
வேணாலும் பேசுங்க.
சத்யன்.
தமிழக அரசியல் விவாதங்களில் எப்போதும் பரபரப்புக்கு பஞ்சமில்லை. இந்த களத்தில் ராஜீவ்காந்தி என்ற பெயர் சமீப காலமாக சமூக வலைதளங்களில், தொலைக்காட்சி விவாதங்களிலும் தொடர்ந்து அலசப்படுகிறது. ஒரு காலத்தில் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பேச்சாளராக இருந்து திமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த ராஜீவ்காந்தி தற்போது திமுகவில் இணைந்து நாம் தமிழருக்கு எதிராக பேசி வருகிறார். இதற்கு பதிலடியாக நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் ராஜீவ்காந்தியின் பழைய வீடியோக்களையும் அவரது முன்பைய விமர்சனங்களையும் ஆயுதமாக்கி சமூக வலைதளங்களில் அவருக்கு நேரடியாக பதிலடி கொடுத்து வருகின்றனர். சமீபத்தில் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தந்தி டிவியின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் ராஜீவ்காந்தி நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக்குடன் விவாதத்தில் ஈடுபட்டார். இந்த விவாதத்தில் ராஜீவ் என்டிகேவின் கொள்கைகளை நடைமுறைக்கு ஒவ்வாதவை என்று விமர்சித்தார். ஆனால் கார்த்திக் ராஜுவின் பழைய வீடியோக்களை சுட்டிக்காட்டி நேற்று திமுகவை துரோகி என்று விமர்சித்தவர் இன்று திமுகவின் மேடையில் நின்று நாம் தமிழரை விமர்சிக்கிறார், இது அரசியல் நேர்மையா என்று கேள்வி எழுப்பினார். இந்த பதிலடி விவாதத்தை பார்த்த பார்வையாளர்கள் மத்தியில் பெரும் எதிரொலியை ஏற்படுத்தியது. ராஜீவ்காந்தியின் இந்த அரசியல் மாற்றத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் சமூக வலைத்தளங்களில் தீவிரமாக இயங்கி வருகின்றனர். அவர்கள் ராஜீவ்காந்தி என்டிகேவில் இருந்தபோது திமுகவுக்கு எதிராக பேசிய வீடியோக்களை பகிர்ந்து அவரது முரண்பாட்டை அம்பலப்படுத்தி வருகின்றனர். உதாரணமாக ராஜீவ் திமுகவை ஊழல் கட்சி என்றும் தமிழர் நலனுக்கு எதிரானவர்கள் என்றும் பேசிய பழைய வீடியோக்கள் எக்ஸ் தளத்தில் ராஜீவ்காந்தி அம்பலம் என்ற ஹேஷ்டாக்குடன் பரவி வருகின்றன. இந்த வீடியோக்களில் ராஜீவ்காந்தி திமுகவின் குடும்ப அரசியலை விமர்சித்து தமிழகத்தை குடும்ப ஆட்சியின் கீழ் அடக்கி வைத்துள்ளனர் என்று பேசிய காட்சிகள் முக்கியமாக பகிரப்படுகின்றன. இந்த வீடியோக்களை பகிர்ந்து நாம் தமிழர் தொண்டர்கள் ராஜீவ்காந்தியின் இரு முகத்தை பாருங்கள் என்று குறிப்பிட்டு அவரது நம்பகத்தன்மையை கேள்விக்கு உட்படுத்துகின்றனர். மேலும் idumbavanamkarthik போன்ற பேச்சாளர்கள் விவாதங்களில் ராஜுவின் பழைய வார்த்தைகளை மேற்கோள் காட்டி நேற்று திமுகவை விமர்சித்தவர் இன்று அதே மேடையில் நாம் தமிழரை விமர்சிக்கிறார், இது துரோகம் அல்லவா என்று பதிலடி கொடுக்கின்றனர். இந்த பதிலடி பிரச்சாரம் தமிழக இளைஞர்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியின் செல்வாக்கை மேலும் வலுப்படுத்தியுள்ளது.